வங்கியை ஏமாற்றி முப்பது கோடி ஏப்பம் தோண்ட தோண்ட வெளிவரும் ஆதாரம். கே என் நேரு குடும்பத்தை இறுக்கி பிடித்த அமலாக்கத்துறை. திமுக அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவருடைய மகன், சகோதரர்கள் என உறவினர்கள் வீட்டில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனையை மேற்கொண்டு வரும் நிலையில், இந்த அதிரடி சோதனையில் திமுக அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவருடைய மகன் திமுக எம்பி அருண் நேரு ஆகியோரைத்தான் அமலாக்கத்துறையினர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கே என் நேரு சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர் அமலாக்கத்துறையினர். இந்த நிலையில் கே என் நேருவை குறிவைத்துதான் அவருடைய சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறையினர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கே என் நேருவின் குடும்பத்தில் அவருடைய சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை மட்டுமே முதலில் அமலாக்கத்துறை குறிவைப்பதற்கு என்ன காரணம் என்று தற்பொழுது வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ட்ரூ டன் என்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனம் காற்றாலை அமைக்கப் போகிறோம் என்று வங்கியில் சுமார் முப்பது கோடி ரூபாய் கேட்டுள்ளார்கள். இந்த ட்ரூ டன் நிறுவனம் வேறு ஒருவர் பெயரில் இருந்துள்ளது. ஆனால் இந்த நிறுவனத்திற்கு முப்பது கோடி ரூபாய் கடன் கொடுக்க கே என் நேரு தம்பி கே என் ரவிச்சந்திரன் கேரண்டி கையெழுத்திட்டிருக்கிறார். கே என் நேரு சகோதரர் கே என் ரவிச்சந்திரன் பெயரில் True Value Home, True Value Construction போன்ற பல கோடி முதலீட்டில் நிறுவனம் இயங்கி வருவதால் அந்த வகையில் கே என் ரவிச்சந்திரன் கேரண்டி கையெழுத்து விட்டுவிட்டார் என ட்ரூ டன் நிறுவனத்திற்கு சுமார் முப்பது கோடி ரூபாய் கடனை வங்கி கொடுத்தது. ஆனால் வாங்கிய முப்பது கோடி கடனை ட்ரூ டான் நிறுவனம் திருப்பி அடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து கடன் கொடுக்க கேரண்டி கையெழுத்திட்ட கே என் நேரு தம்பி கே என் ரவிச்சந்திரனிடம் வங்கி கேட்டதற்கு அந்த ட்ரூ டன் நிறுவனத்திற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கைவிரித்துள்ளார் கே என் ரவிச்சந்திரன். இதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட வங்கி அந்த ட்ரூ டன் நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்தது. கே என் நேரு சகோதரர் கே என் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான True Value Home, True Value Construction போன்ற நிறுவனத்தின் பெயருடன் வங்கியில் கடன் வாங்கிய ட்ரூ டன் நிறுவனம் பெயரும் பொருந்தி போவதால் இந்த நிறுவனமும் கே என் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான நிறுவனமாகத்தான் இருக்கும். ஆனால் வேறு ஒருவர் பெயரில் அந்த நிறுவனத்தை தொடங்கி இருக்கலாம் என்கிற சந்தேகம் அப்போதே பலருக்கும் இருந்தது. இந்த நிலையில் வங்கியில் ட்ரூ டன் நிறுவனம் வாங்கிய முப்பது கோடி ரூபாய் கடனை திருப்பி தராததால் பதியப்பட்ட வழக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சிபிஐ கைக்கு மாறியது. இந்த நிலையில் ட்ரூ டன் கம்பெனிக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கே என் ரவிச்சந்திரன் கைவிரித்தாலும் எதற்காக அந்த நிறுவனத்திற்கு லோன் கொடுப்பதற்காக கையெழுத்திட்டீர்கள், உங்களுக்கும் அந்த நிறுவனத்திற்கும் என்ன தொடர்பு என தற்பொழுது நடந்த அமலாக்கத்துறை சோதனைக்கு பின்பு நடந்த விசாரணையில் கே என் ரவிச்சந்திரனிடம் அமலாக்கத்துறை கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. மேலும் கே என் நேரு மற்றும் அவருடைய மகனை குறிவைத்துதான் கே என் நேரு சகோதரர் கே என் ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறையினர் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளதாகவும், குறிப்பாக கே என் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மூலமாகவே கருப்பு பணம் வெள்ளையாக மாற்றப்பட்டு வருவதாக அமலாக்கத்துறைக்கு சில முக்கிய ஆவணங்கள் கிடைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.